இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று தாயாம் திரு அவையானது கிறிஸ்து அரசர் பெருவிழா என்று சொல்லக்கூடிய அனைத்துக்கும் அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதுதான் இந்த நாளினுடைய இந்த விழாவினுடைய தலைப்பு. அனைத்துக்கும் அரசர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற இந்த பெயரை தாங்கிய கிறிஸ்து அரசர் பெருவிழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். பொது காலத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை இந்த திருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நாம் வேறு ஒரு காலத்திற்கு, திருவருகை காலத்துக்கு நாம் செல்ல இருக்கிறோம். வழிபாட்டினுடைய முதல் பகுதியாக, வழிபாட்டு ஆண்டினுடைய முதல் வாரமாக இருப்பது திருவருகை காலம். எனவே இந்த நாளில் கிறிஸ்து அரசுடைய பெருவிழாவை கொண்டாடுகிற நம் அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும் இந்த நாளினுடைய பெருவிழாவினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Happy feast. இன்று தன்னுடைய பெயர் கொண்ட திருவிழாவை நம்முடைய உதவி பங்கு தந்தை ஜேசுராஜ் அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை, திருவிழாவினுடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். Happy feast father. பிரியமானவர்களே, பிரான்ஸ் தேசத்தினுடைய படைத்தலைவனாக இருந்து பிரான்ஸ் தேசத்தினுடைய மாமன்னனாக மாறியவர் நெப்போலியன் போனபார்ட். இவர் பிரான்ஸ் தேசத்தினுடைய மன்னனாக மாறிய போது, அந்த நிகழ்வை கொண்டாடிய போது, மன்னனாக பொறுப்பேற்ற போது, மற்ற மன்னர்கள் செய்யாத ஒரு காரியத்தை அவர் செய்தார். வழக்கமாக ஐரோப்பிய நாடுகளிலே, மிக குறிப்பாக பிரான்ஸ் தேசத்தில், ஒரு மன்னன் முடிசூட்டிக் கொள்கிற போது அவனுக்கு அந்த மணிமுடியை, அந்த கிரீடத்தை திருத்தந்தை அவர்கள் எடுத்து கொடுப்பதும், இந்த மன்னனாக முடிசூட்டிக் கொள்கிறவர்கள் அதை வாங்கி அணிந்து கொள்வதுதான் மரபு. ஆனால் நெப்போலியன் போனபார்ட் என்ன செய்தான்? நான் மன்னனாக முடிசூடிக் கொள்கிற போது எனக்கு மேல் இருந்து ஒருவர் இந்த மணிமுடியை, கிரீடத்தை கொடுத்து அதை நான் வாங்க வேண்டுமா? திருத்தந்தை எனக்கு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, என் கிரீடத்தை நானே எடுத்து நானே சூட்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய மணிமகுடத்தை, தன்னுடைய கிரீடத்தை அவனை சூட்டி கொண்டதாக ஒரு வரலாற்று நிகழ்வு நமக்கு இருக்கிறது.
நெப்போலியன் போனபார்ட் பிரான்ஸ் தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக, மிகப்பெரிய மன்னனாக இருந்தாலும் இன்றைக்கு நெப்போலியன் போனபார்ட்டை யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. ஒருவேளை வரலாற்று மாணவர்கள் ஆங்கே இங்கே அவரை பற்றி ஒரு சில விஷயங்களை படிப்பார்கள் ஒழிய உலகத்தில் நெப்போலியன் போனபார்ட் காணாமல் போய்விட்டார். இந்த உலகத்தில் நெப்போலியன் போனபார்ட் மட்டுமல்ல, இந்த உலகத்தை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த மன்னர்கள், அரசர்கள் இவர்களெல்லாம் உலக வரலாற்றிலே எங்கேயோ ஒரு இடத்திலே இருக்கிறார்களே ஒழிய மக்களுடைய மனதில் இல்லை. மன்னனாக அரசனாக இருப்பதற்கு எவ்விதமான தகுதியும் இல்லை என்று நினைத்த ஒருவர் இன்றைக்கு உலகம் முழுவதுமாக அரசராக கொண்டாடப்படுகிறார் என்றால் அது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்று இந்த விழாவை கொண்டாடுகிற போது இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவினுடைய வரலாறு என்ன, இந்த விழா எப்படி வந்தது, எப்படி தோன்றியது என்பதை நாம் தெரிந்து கொள்வது மிக அவசியம். பிரியமானவர்களே, இந்த விழாவை தொடங்குவதற்கு அல்லது இந்த விழாவை தோற்றுவிப்பதற்கு ஒரு மூன்று முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, 1882ஆம் ஆண்டு பிலாசபர் நீட்சே என்கிறவர் தன்னுடைய புத்தகத்திலே இப்படியாக ஒன்றை குறிப்பிடுகிறார். கடவுள் இறந்து விட்டார், the God is dead என்று, கடவுள் இறந்து விட்டார் என்று அவர் சொல்லுகிறார். இவருடைய புத்தகத்தை படித்த நிறைய பேர் தங்களுடைய விசுவாசத்தை இழந்தார்கள். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தங்களுடைய நம்பிக்கை இழந்தார்கள். இவர் சொல்லக்கூடிய இந்த உண்மை நிஜம்தானோ, இவர் சொல்வது உண்மைதானோ என்று சொல்லி நிறைய பேர் கடவுளை விட்டு விலகத் தொடங்கினார்கள். அப்படி விலகியவர்கள் பெரும்பான்மையானவர்கள் கிறிஸ்தவர்கள். ஐரோப்பிய நாட்டினுடைய பிலாசபர் நீட்சே. எனவே அந்த இடத்தில் இருந்த கிறிஸ்தவர்கள் தம்முடைய நம்பிக்கை இழந்தார்கள். இது முதல் காரணம். கடவுள் இறந்து விட்டார் என்கின்ற இந்த செய்தியானது எல்லாருக்கும் பரப்பப்பட்டு சில பேர் கடவுளை விட்டு விலகிய ஒரு காரணம். ரெண்டாவது, 1914ஆம் ஆண்டு முதல் 1918ஆம் ஆண்டு வரை நடந்த முதல் உலகப் போர்.
இந்த உலக போரை பற்றி சொல்லுகிற போது இப்படியாக சொல்கிறார்கள்: உலக வரலாற்றில், உலக நிகழ்வில் மிக மிக அசிங்கமான போர் முதலாம் உலக போர் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த முதலாம் உலக போரிலே கிட்டத்தட்ட 9 மில்லியன் சோல்ஜர்ஸ், படை வீரர்கள் இறந்து போனார்கள். 1000 2000 அல்ல, 9 மில்லியன் சோல்ஜர்ஸ் இறந்து போனார்கள். 23 மில்லியன் சோல்ஜர்ஸ் மற்றும் பொதுமக்கள் காயமடைந்தார்கள். மீண்டுமாக இந்த போர் நடந்து முடிந்து நடக்கிற போது பசியினால் செத்து போனவர்கள் மட்டுமே 5 மில்லியன். ஆகிய இந்த உலக வரலாற்றில் மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு எதுவென்றால் இந்த முதலாம் உலக போரை சொல்லுகிறார்கள். ஆக இந்த முதலாம் உலக போர் முடிந்த பின்பு உலக நாடுகளிடையே நான் தான் பெரியவன், நீதான் பெரியவன் என்கின்ற போட்டியானது ஏற்பட்டது. தங்களை பெரியவர்களாக, தங்களை மிக முக்கியமானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஒவ்வொரு நாட்டினுடைய மன்னர்கள், தலைவர்கள் இந்த போட்டியிலே இறங்கினார்கள். இது இன்னொரு காரணம். மூன்றாவதாக, இந்த காலகட்டத்திலே தேசியவாதம், கடவுளுடைய மறுப்பு, நுகர்வு கலாச்சாரம் போன்றவை ஐரோப்பிய நாடுகளிலே அதிகமாக பரவியது. இதனால் வேலை வாய்ப்பு இல்லை, பசி பட்டினி, இப்படி கடவுளை விட்டு விலகிச் செல்லக்கூடிய விஷயங்கள் இப்படியாக நடந்து கொண்டிருந்த காலம். இந்த சூழ்நிலையில்தான் 1925ஆம் ஆண்டு பத்தாம் பத்திநாதர் தன்னுடைய திருத்தந்தையாக பொறுப்பேற்ற அந்த தினத்தில் கிறிஸ்து அரசர் அமைதியின் அரசர் என்ற ஒரு செய்தியோடு இந்த முதல் சிந்தனையை வெளியிடுகிறார். 1925ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி குவாஸ் பிரிமாஸ் என்கின்ற ஒரு கடிதத்தை வெளியிட்டு கிறிஸ்து அரசர் விழாவை துவங்கி வைக்கிறார். இந்த விழாவினுடைய நோக்கம் என்ன? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு பக்கம் கடவுளுடைய மறுப்பு, இன்னொரு பக்கம் நுகர்வு கலாச்சாரம், வேலையின்மை, பசி பட்டினிகள், இன்னொரு பக்கம் நடந்து முடிந்திருக்கிற போர், உலக போர், இதிலே தங்களை ஆதிக்கம் செலுத்துவதற்காக போட்டா போட்டிகள். இந்த ஒரு சூழ்நிலையிலே திருத்தந்தை அவர்கள் இந்த ஒரு செய்தியை வெளியிடுகிறார். ஆண்டவரே உலக அனைத்துக்கும் அரசர்.
இந்த பெயரை இன்னும் சற்று மாற்றி அனைத்துக்கும் அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்கின்ற இந்த பெயரை வைத்து 1964ஆம் ஆண்டு அப்போது இருந்த போப் பவுல் த சிக்ஸ் அவர்கள் இந்த விழாவை வழிபாட்டு ஆண்டினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட வேண்டும், அதாவது இன்றைக்கு நாம் கொண்டாட வேண்டும் என்று பணித்ததால் நாம் இந்த விழாவை கொண்டாடி வருகிறோம். பெரிய மாணவர்களே, இந்த விழா உன்னுடைய நோக்கம் என்னவென்றால், உலக அரசர்களைப் போல இயேசு இல்லை, உலக அரசர்களைப் போல இயேசு கிடையாது, இயேசுவை போல உலக அரசர்கள் இருக்க வேண்டும். இதுதான் செய்தி. உலக அரசர்களை போல இயேசு இல்லை, ஆனால் இயேசுவை போல இந்த உலகத்தை ஆள்பவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த விழாவினுடைய நோக்கம். இன்றைக்கு இந்த விழாவுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தை நாம் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பிலாத்துவினுடைய அரண்மனையில் இயேசு நிற்கிறார். அவர் கைது செய்யப்பட்டு தீர்ப்பிட்டு அவர் தண்டனைக்காக அவர் முன்பாக பிலாத்தின் முன்பாக நிற்கிறார். பிலாத்து இயேசுவை பார்க்கிறார். அங்கே பிலாத்து இயேசுவை நோக்கி ஒரு மூன்று கேள்விகளை கேட்கிறார். அந்த மூன்று கேள்விகளைத்தான் இன்று நாம் சிந்திக்கப் போகிறோம். முதல் கேள்வி, பிலாத்து இயேசுவை பார்த்து கேட்டான், நீ யூதரின் அரசனா? நீ யூதரின் அரசனோ என்கிறார். பிலாத்து இயேசுவை பார்த்து இந்த கேள்வியை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? பிரியமானவர்களே, யூத மக்கள் எல்லோருமே ஒரு கனவோடு எதிர்பார்ப்போடு இருந்தார்கள் இயேசு வாழ்ந்த காலத்தில், அல்லது இயேசு வருவதற்கு முன்பாகவும் கூட, பிறப்பதற்கு முன்பாகவும் கூட. என்ன எதிர்பார்ப்பு, என்ன காத்திருப்பு? மெசியா பிறப்பார், அந்த மெசியா ரோமை ராஜ்யத்தை நம்முடைய நாட்டிலிருந்து விரட்டுவார், நாம் ரோமை ராஜ்யத்தின் கீழே அடிமைகளாக இருக்கிறோம், எனவே நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மாமன்னன் வருவார், அவர் யூதரின் அரசனாக இருப்பார், அவர் மெஸ்ஸியாவாக இருப்பார். அந்த மன்னன், அந்த மெஸ்ஸியா ஒரு மன்னனாக அரசனாக இந்த ரோமை அரசாங்கத்தை எதிர்த்து போரிட்டு வெற்றியை கொடுப்பவனாக இருப்பான் என்பதுதான் யூத மக்களுடைய நம்பிக்கை.
ஆனால் இயேசு மெஸ்ஸியாவாக வருகிறார். அவர் ரோமை ஆட்சியை எதிர்த்து எவ்விதமான கிளர்ச்சி செய்யலை, எவ்விதமான படைகளை வைத்து சண்டை போடலை, ரோமை ஆட்சியை இங்கிருந்து அனுப்ப வேண்டும் என்பதற்காக அவர் எவ்விதமான போராட்டங்கள் நடத்தலை, படை வீரர்களை வைத்து சண்டை போடலை. ஆக இப்போது பிலாத்துவுக்கு ஒரு கேள்வி வருகிறது. ரோமை நாட்டை, ரோமை ஆட்சி எதிர்க்கக்கூடியவன் தான் மெஸ்ஸியாவென்றால் அவன் வீரம் பொருந்தியவனாக இருக்க வேண்டும், போராட்டம் நடத்துபவனாக இருக்க வேண்டும், கிளர்ச்சியை உண்டு பண்ணுபவனாக இருக்க வேண்டும், ரோமை நாட்டை எதிர்த்து ஏதாவது செய்து இருக்க வேண்டும். ஆனால் இந்த இயேசு இதுவரையிலும் ஒன்றும் செய்யல, இதுவரையிலும் ரோமை ஆட்சிக்கு எதிராக சண்டை போடலை, கிளர்ச்சி செய்யல, போராட்டம் நடத்தலை. இப்போ இந்த பிலாத்துவுக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி வரும். எல்லாரும் உன்னை அரசன் என சொல்கிறார்கள், உண்மையிலே நீ யூதனின் அரசனோ? ஏன் இந்த கேள்வி கேட்டான்? இயேசு பேசுனதெல்லாம் அன்பு, இயேசு பேசியதெல்லாம் மன்னிப்பு, இயேசு பேசியதெல்லாம் ஒற்றுமை. ஆக ஒரு எதிர்க்கக்கூடிய ஒரு மெஸ்ஸியாவாக யூதரின் அரசனாக இருப்பான் என்று பார்த்தால் அமைதியை பேசுகிற, அன்பை பேசுகிற, மன்னிப்பை பேசுகிற, ஒற்றுமையை பேசுகிற இவன் எப்படி யூதரின் அரசனாக இருக்க முடியும்? இவன் எப்படி நம்முடைய நாட்டை, ரோமை நாட்டை எதிர்த்து போர் செய்ய முடியும்? ஆக பிலாத்துக்கு ஒரு டவுட்டு, இவன் உண்மையாக யூதரின் அரசனாக இருக்க முடியாது. ஏன்னா எங்கேயும் இவன் சண்டை போட்டதை பார்க்கல, கேள்விப்படலை, எவ்விதமான குற்றச்சாட்டும் வரலை, ரோமை அரசாங்கத்துக்கு எதிராக சண்டை போட்டதாக எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் வரலை. எனவே பிலாத்து கேட்கிறான், உண்மையிலே நீ யூதரின் அரசனோ? பிரியமானவர்களே, இந்த செய்தியை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள விரும்புகிறோம்? ஒரு கெத்து இருக்கணும், ஒரு முறைக்கணும், ஒரு சண்டை போடணும், பிரச்சனையை உண்டு பண்ணணும், அல்லது அடிதடி செய்யணும், அல்லது ஆள் பலம் வச்சுக்கணும், பணபலம் வச்சுக்கணும். இவர்கள் எல்லாம் தான் இன்றைக்கு தலைவர்களாக இருக்க முடியும். பிலாத்து இயேசுவை பார்த்து கேட்டவர், நீ சண்டை போடலை, எதிர்ப்பு தெரிவிக்கலை, கிளர்ச்சி பண்ணல, ஒன்றும் பண்ணல, அமைதியாக இருக்கிறாய், அன்பாய் இருக்கிறாய், ஏழைகளோடு இருக்கிறாய், ஏழைகளுக்கு உதவி செய்கிறாய், நீ எல்லாம் எப்படி அரசனாக இருக்க முடியும்? இன்றைக்கு நாம் கூட பிலாத்துக்களாக இருக்கிறோம்.
பிலாத்தினுடைய ஐடியா என்ன? கிளர்ச்சி பண்ணுகிறவன், சண்டை போடுறவன் அரசனாக இருக்க முடியும். அமைதியாக அன்பாக மன்னிக்கிறவன் எல்லாம் அரசனாக தலைவனாக இருக்க முடியாது. இன்றைக்கு நாமும் அப்படியாகத்தான் எதிர்பார்க்கிறோம், அல்லது அப்படியாகத்தானே தலைவர்களை நியமிக்கிறோம். சண்டை போடுகிறவர்களை, அல்லது ஆள்பலம் இருக்கிறவர்களை, அல்லது பணபலம் இருக்கிறவர்களை உண்மையாக நேர்மையாக அல்லது மக்கள் ஈடுபாட்டோடு மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களுடைய நலனில் அக்கறை இருக்கிறவர்களை நாம் எங்கே தேர்ந்தெடுக்கிறோம்? நமக்கே நம்பிக்கை இல்லை, இவர்களெல்லாம் நல்ல ஆட்சி கொடுப்பார்கள், இவர்களெல்லாம் நல்லது செய்வார்கள் என்று நமக்கே நம்பிக்கை இல்லை. சில சமயத்தில் நாமும் பிலாத்துக்களாகத்தான் நடந்து கொள்கிறோம். அன்பானவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம், அமைதியானவர்களை கண்டுகொள்வதில்லை, நல்லதை பேசுகிறவர்களை கண்டுகொள்வதில்லை. ஒரு பந்தா காட்டுகிற, கெத்து காட்டுகிற, அல்லது பணபலத்தை வைத்து மிரட்டுகிற, ஆள் பலத்தை வைத்து மிரட்டுகிற, அல்லது அடிதடி சண்டை போடுகிற இவர்களை தான் நாமும் தலைவர்களாக ஏற்றுக்கொள்கிறோம், அல்லது அப்படிப்பட்டவர்கள் தான் தலைவர்களாக வரவும் ஆசைப்படுகிறோம். இயேசு அப்படிப்பட்ட தலைவர் அல்ல. இயேசு கிறிஸ்து உலகின் அரசர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவருடைய வழி தனி வழி. ஆக பிலாத்து கேட்டதனுடைய நோக்கம் இதுதான். அவனுடைய எதிர்பார்ப்பு அப்படியாக இருக்க வேண்டும். ஆனால் இயேசு அப்படியாக இல்லை. அவருடைய வழி தனி வழியாக இருந்தது. ரெண்டாவது கேள்விக்கு செல்வோம். இப்போ இயேசு பதில் சொல்லுகிறார். அடுத்த கேள்வி பிலாத்து இயேசு பார்த்து கேட்கிறார், நான் யூதனா? உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள், நீ என்ன செய்தாய்? உங்ககிட்டயும் பைபிள் இருக்கு, நீங்களும் கூட படிக்கலாம். படிங்க அதை. இயேசு மறுமொழியாக, நீரா கேட்கிறீங்களா, மக்கள் என்னை பற்றி சொன்னதுனால நீங்கள் கேட்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இயேசு பிலாத்துவை பார்த்து கேட்கிற போது, இப்போ இயேசு ரெண்டாவது கேள்விக்கு வருகிறார். உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள், நீ என்ன செய்தாய்? அப்போ இயேசு என்ன செய்தார் என்று பிலாத்துவுக்கு தெரியல. இயேசு என்ன செய்தார் என்று பிலாத்துவுக்கு தெரியல. பிரியமானவர்களே, பிலாத்துனுடைய வேலை என்ன இதை தெரிஞ்சாதான் பிலாத்து இயேசு பார்த்து இந்த கேள்வி ஏன் கேட்டான்னு நமக்கு தெரியும். பிலாத்துனுடைய வேலை என்னவென்றால், சீசருடைய ஆட்சியை இந்த யூதேயா நாட்டிலே கட்டி காக்க வேண்டும்.
பிலாத்து அரசன் கிடையாது. பிலாத்து ஒரு அலுவலர், is official. ரோமை நாட்டினுடைய அலுவலராக இருந்து ஒரு படையை வைத்து யூதேய நாட்டிலே எவ்விதமான புரட்சி வந்துவிடக்கூடாது, ரோமை நாட்டை எதிர்த்து யாரும் இங்கே கிளர்ச்சி வந்துவிடக்கூடாது, சட்ட விரோதமான காரியங்கள் நடக்கக்கூடாது, ரோமை ஆட்சிக்கு எதிராக இங்கே எதுவுமே நடந்துடக்கூடாது, அப்படி அடக்கி வைத்திருக்க வேண்டும், மக்களை அடக்கி வைத்திருக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது பிலாத்துவனுடைய வேலை. அப்போ பிலாத்துவினுடைய வேலை, யாரெல்லாம் சட்டம் மீறுகிறார்களோ அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதுதான் பிலாத்துனுடைய வேலை. எல்லாம் இங்கே தான் இருக்கிறீங்களா, வேற எங்கேயா இருக்கிறீங்கன்னு தெரியல. சட்டத்தை மீறுகிறவர்கள், சட்ட ஒழுங்கை மீறுகிறவர்களுக்கு தண்டனை கொடுப்பதுதான் யாருடைய வேலை? பிலாத்துனுடைய வேலை. ஆனால் இயேசுவை குற்றவாளியாக சொன்னது பிலாத்து கிடையாது, பிலாத்துனுடைய ஆட்கள் கிடையாது, அவனுடைய அரசு அலுவலர்கள் கிடையாது. இயேசுவை குற்றவாளியாக மாற்றியது யாரு? மக்கள், கூட இருந்தவங்க, பரிசேயர்கள், சதுசேயர்கள், யூதர்கள். ஆனால் பிலாத்து யூதன் கிடையாது, பிலாத்து ரோமை குடிமகன். ஆக அவனுக்கு நான் உன்னை கைதியாக கொண்டு வரலை, நான் ஒரு குற்றவாளியாக உன்னை பார்க்கல, எந்த தப்பு நீ செஞ்சான்ட்டு எனக்கு கம்ப்ளைண்ட்டும் வரலை, நாங்கள் சட்ட ஒழுங்கு எதுவுமே நீ மீறினா என்று நாங்கள் குற்றம் கண்டுபிடிக்கவில்லை, உன்னுடைய மக்கள் தானே இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க, நீயே சொல்லு நீ என்ன பண்ண, என் பார்வையில் நீ குற்றமற்றவன், சட்டத்தின் பார்வையில் நீ குற்றமற்றவன், எதுவும் செய்யல, நான் உன்னை குற்றவாளியாக பார்க்கல, ஆனால் உன்னுடைய மக்கள் தான் இங்க குற்றவாளியாக கொண்டு வந்திருக்கிறாங்க, நீ என்ன பண்ண? பிலாத்து இயேசுவை பார்த்து கேட்கிறார், நீ என்ன பண்ண? அப்ப இயேசு என்ன பண்ணார், இயேசு என்ன செய்தார் என்றால், நமக்கு நாம் விவிலியத்தை வாசிக்கிறோம், அவர் செய்ததெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு, வறியவர்களுக்கு நன்மை மட்டும்தான் செய்தார், வேற எந்த கெடுதலும் செய்யவில்லை. ஆக பிலாத்து இயேசுவை பார்த்து நீ என்ன செய்தாய் என்ற கேள்வியை கேட்கிற போது, பிலாத்து தண்டிக்கிற நிலைமையில் இருந்தாலும் இயேசு குற்றவாளி அல்ல என்பது பிலாத்துவுக்கு தெரிகிறது. நான் உன்னை தண்டிக்கல, ஆனால் உன்னுடைய மக்கள் தான் உன்னை தண்டித்தார்கள். பிரியமானவர்களே, இயேசு பதவிக்காக ஆசைப்படலை. இயேசு ஒருபோதும் மன்னனாக வர வேண்டும் என்று அவர் சொல்லலை. இயேசு ஒருபோதும் நான் ஆட்சியை பிடிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லலை. நான் படையை வைத்துக்கொண்டு இந்த நாட்டை பிடிக்கப் போகிறேன் எதுவுமே சொல்லலை. அவர் அரசனுக்கு உண்டான எந்த காரியத்தையும் பற்றி பேசலை. அவர் செஞ்சதெல்லாம் மக்களுடைய நலப்பணி. நீ என்ன செய்தாய்? மக்களுடைய நலப்பணி அவர் செய்தார். பிரியமான எனக்கு ரெண்டாவது செய்தி, நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக, கடவுள் நம்முடைய அரசர், இயேசுவே நம்முடைய அரசர் என்று சொல்லிக் கொடுக்கிறோம். இயேசுதான் எங்களுடைய அரசர் என்று சொல்லுகிறோம். அவரை கடவுளாக வணங்குகிறோம். அவருடைய குடிமக்களாக நாம் இருக்கிறோம். நாம் என்ன செய்கிறோம்? இயேசு என்ன செய்தார் நமக்கு தெரியும். பிலாத்து கேட்கிறார், நீ என்ன செஞ்ச? இயேசு என்ன செய்தார் நமக்கு தெரியும். ஆனால் இயேசுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் என்ன செய்கிறோம் என்று நம்மை பார்த்து கேட்போம். இயேசு செய்ததெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதா? ஏழைகள் மீது அன்பு, நோயாளிகள் மீது அன்பு, வறியவர்கள் மீது அன்பு. இப்போ இயேசு என்னுடைய அரசன், ஏழைகள் மீது எளியவர் மீது அன்பு காட்டுகிறார் என்றால் அவருடைய குடிமக்களாகிய நான் அவருடைய வழியிலே நடக்க வேண்டும். இன்றைக்கு நம்மை பார்த்து பிலாத்து கேட்கிறார், நீங்கள் இயேசுனுடைய குடிமக்கள்னு சொல்கிறீங்களே, இயேசுனுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய மக்கள்னு சொல்கிறீங்களே, கிறிஸ்தவன் சொல்கிறீங்களே. பிலாத்து நம்மை பார்த்து இந்த கேள்வி கேட்டால் நம்முடைய பதில் என்ன? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இயேசுடைய மக்களாக இருக்க நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? என்ன செய்கிறோம்? நாம் கூட பதவிக்காக ஆசைப்படுகிறோம், நாம் கூட பட்டத்துக்காக ஆசைப்படுகிறோம், மன்னனாக வர வேண்டும் ஆசைப்படுகிறோம், அரசியல ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நான் சொல்வதெல்லாம் நம்முடைய சூழலுக்கு ஏற்றாற் போல ஆட்சி. நான் தான் பெரியவன், நான் தான் முக்கியமானவன், நான் தான் முதன்மையானவன், எனக்கு மீறி யாரும் வந்துவிடக்கூடாது. இதெல்லாம் ஒருபோதும் இயேசு செய்யவே கிடையாது. இதெல்லாம் ஒருபோதும் இயேசு நினைச்சு பார்த்ததே கிடையாது. ஆனால் நாம் அவருடைய மக்கள் என்று சொல்லிக்கொண்டு இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது கேள்விக்கு செல்வோம். அப்படி என்றால் நீ அரசன்தானோ? இந்த கேள்வியை பிலாத்து ஏன் கேட்கிறார்? அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வருகிறது. இயேசு சொல்றார், என்னுடைய ஆட்சி இந்த உலக ஆட்சி போல அல்ல. இந்த உலக ஆட்சி போல இருந்திருந்தால் என்னுடைய காவலர்கள் வந்து என்னை பாதுகாத்திருப்பாங்க. என் ஆட்சி இந்த உலக ஆட்சி போல அல்ல, மாறாக. திருப்பி சொல்லணுமா? பைபிள் உங்ககிட்ட இருக்கு, வாசிங்க. இயேசு மறுமொழியாக, என் ஆட்சி இந்த உலக ஆட்சியை போனது அல்ல. இந்த உலக ஆட்சியை போல் இருந்திருந்தால் நான் இவர்களிடம் கையளிக்கப்பட மாட்டேன். அடுத்து என் காவலர்கள் போராடி இருப்பார்கள். அடுத்து ஆனால் என்னுடைய ஆட்சி இந்த உலக ஆட்சி போன்றது அல்ல அப்படின்னா என்னுடைய ஆட்சி வேறு ஒன்று, இது கிடையாதுயா, என் ஆட்சி இன்னொன்று. அதுக்கு தான் பிலாத்து கேட்கிறார், அப்படியானால் நீ அரசன்தானோ? இதான் மூன்றாவது கேள்வி. இந்த உலக ஆட்சியில் அப்படின்னு வேறொரு ஆட்சி உனக்கு இருக்கு, அந்த ஆட்சிக்கு நீ அரசன்தானோ? இந்த கேள்வியை பிலாத்து ஏன் கேட்கிறார்? பிரியமானவர்களே, இயேசுவை பார்க்கிற போது எந்த விதமான படைபலம் கிடையாது, எந்த விதமான அரண்மனை கிடையாது, கிரீடம் கிடையாது, எவ்விதமான ஒரு அரசவை உண்டான எந்த அரண்மனைக்கு அரசனுக்கு உண்டான எந்த விஷயங்களும் இயேசுகிட்ட கிடையாது. இயேசு சொல்றார், இந்த உலக ஆட்சி போல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா வேற ஏதாவது ஆட்சி, வேற எங்கேயாவது ஆட்சி. பிலாத்துவுக்கு இயேசு சொல்றது புரியவே இல்லை. அவர் மேலுலக ஆட்சியை பற்றி சொல்றார் என்பது பிலாத்துவுக்கு புரியவே இல்லை. ஏன்னா அவன் இந்த உலகத்தை சார்ந்தவனாக இருந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு மூன்றாவது கேள்வி, நீ உண்மையாகவே அரசன்தானோ? அப்படி என்றால் நீ அரசன்தானோ? இன்றைக்கு திருச்சபை சொல்கிறது, ஆம், அவர் அரசர்தான், அவர் அரசர்தான். இந்த உலக ஆட்சியின் அரசர் அல்ல, இந்த உலகத்துக்குண்டான அரசர் அல்ல, அவர் மேல் உலகத்துக்குண்டான அரசர். பிரியமானவை, இன்றைக்கு இந்த விழாவை கொண்டாடுகிற போது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை பயணம் எங்கே போய்கொண்டிருக்கிறது? நம்முடைய மன்னன், நம்முடைய அரசு, கிறிஸ்து அரசு என்று சொல்லிக் கொடுக்கிற நம்முடைய தெய்வம், நம்முடைய வாழ்க்கை, அவருடைய மதிப்பீடு ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் அவருடைய மக்கள் என சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம அவர்கிட்ட இருக்கிற எந்த குணமும் இல்லாமல் மாற்று விஷயங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் பதவிக்கு ஆசைப்படலை, நான் ஆசைப்படுகிறேன். அவர் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்தார், நான் அப்படி இல்லை. அவர் அன்பு கூர்ந்தார், நான் பகைமை எண்ணங்களை வளர்த்து கொண்டிருக்கிறேன். ஆக அரசனுக்கும் அரசனுடைய மக்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுதான் இன்றைக்கு செய்தி. ஆக இன்றைய திரு அவை நம்மை அழைக்கிறது, நாம் அவருடைய மக்களாக, குடிமக்களாக வாழ நாம் அழைக்கப்படுகிறோம்.